ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனே வீட்டு கதவை திறந்தா வெளியே பார்த்தீங்கன்னா நிறைய சிட்டுக்குருவிகள் கூட்ட கூட்டமாக பறந்துட்டும் கத்திட்டும் இருக்கும். அதை பார்க்கும்போதே மனசுக்கு ஒரு உற்சாகத்தை தருதுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்குமா பார்க்குறப்ப. அப்படி இருக்கிற இந்த சிட்டுக்குருவி நாம் இருக்கிற வீட்டு வாசல்கள்லேயும் ஜன்னல்கள்லேயும் மாடிப்படியின் இடுக்குகள்லேயும் கூடு கட்டி வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. அப்படி வாழ்ந்து வந்துட்டு இருந்த சிட்டுக்குருவிங்க இப்போ அழிவோட விளிம்பில் இருக்குன்னு தாங்க சொல்லணும். இந்த சிட்டுக்குருவிகள் 3 முதல் 5 முட்டைகள் இடும். இந்த முட்டைகளை ஆண் பெண் 2 குருவிகளும் மாறி மாறி அடைக்காக்கும் முறையையும் கொண்டது. இந்த சிட்டுக்குருவிகளோட இனப்பெருக்கத்தை பற்றி பார்த்தோம்னா உணவு இருப்பிடம் பொறுத்து ஆண்டுதோறும் இனப்பெருக்கம் செய்யும் இயல்புடையது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஆண்டுதோறும் இனப்பெருக்கம் செய்வதே சிட்டுக்குருவிக்கு மிகப்பெரிய சவாலாக தான் இருந்து வருது.
இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா பயிர்கள்லேயும் தானியங்கள்லேயும் நம்ம சாப்பிடக்கூடிய பழங்கள், காய்கறிகள் இதிலெல்லாம் பூச்சி.